பயங்கர த்ரில்லராக ரொம்ப அற்புதமா மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சு பிளான் பண்ணி சொல்லலாம் இந்த படத்துல எடுத்த சீன்ல இருந்தே ஹாரரும் ஆரம்பிச்சிருது த்ரில்லரும் ஆரம்பிச்சிருது அதுக்கு வந்து எந்த ஒரு குறைபாடும் படம் முழுக்க நம்ம எதிர்பார்க்கிற ஹாரர் த்ரில்லர் ரொம்ப அற்புதமாவே இருக்கு ஜென்மன் நட்சத்திரம் இப்ப இந்த படத்தோட கதையை நம்ம முழுசா பார்க்கலாம் படத்தோட ஹீரோ தமன் அவர் எப்படியாச்சும் நம்ம கதையை வந்து ஓகே பண்ணி டேரக்டர் ஆகி லைஃப்ல செட்டில் ஆகணும் ஒய்ஃப் இருக்கா ஒய்ஃப் வேற மாசமா வேற இருக்கா அதனால சீக்கிரமா ஒரு படம் பண்ணி செட்டில் ஆகணும் அப்படிங்கிற அப்படி அவர் கதை சொன்ன போ போகும் போதுதான் இங்க ஹீரோயினுக்கு என்ன ஆகுன்னா காளி வெங்கட் மொதல் ஷாட்லயே ஒரு பிளட்டோட ஜன்னல்ல ஒரு கை வச்சு காளி வெங்கட் வந்து இந்த மாதிரி நான் ஒரு ஐம்பத்தேழு கோடி ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கேன் அந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க ஆனா என் பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கா அவளுக்கு வந்து வெறும் நாற்பது லட்சம் ரூபாய் கெட்டணும் என் பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்த சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க ஐம்பத்தேழு ஏழு கோடினா சும்மாவா சரி நம்ம டீம் கூப்பிடுவோம் அங்க போய் தேடுவோம் அப்படின்னு போறாங்க போன இடத்துல சரி இப்ப அங்க அந்த பணத்தை தேடி போயிட்டாங்க அப்படின்னா அங்க போன இடத்துல ஒரு டாக் ஒண்ணு வருதுங்க நல்லா சிஜி பண்ணி ஒரிஜினலா சூப்பரா காட்டியிருந்தாங்க இந்த பணத்துக்கே அந்த டாக் தான் வில்லன் அப்படிங்கிற மாதிரி அந்த டாக் போன இடத்துல ஒவ்வொருத்தரா மர்மமான முறையில கொல்லப்படுறாங்க அந்த பேய் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம் ஆனா அந்த பேய் தான் அது என்ன எப்படி அந்த பேய் கொள்ளுது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டா வச்சுட்டாங்க அப்படி வச்சு அதுக்கப்புறம் நம்ம இன்டர்வல் வந்துடுது இன்டர்வலுக்கு அப்புறம் படம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா சின்ன சின்ன சிம்டம்ஸ் அங்க எங்க காட்டி லைட்டாக போரிங்காக போக போகுது அப்படின்னு நம்ம திங்க் பண்ணுற இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சு படத்தை மறுபடியும் திருப்பி விட்டுறாங்க இப்போ அந்த பேய் அந்த ஒவ்வொருத்தரா எப்படி மர்மமான முறையில் சாகுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சு அய்யோ என்னடா நம்ம எல்லாமே ஃபீல் பண்ணும் போது அதுக்கப்புறம் தான் மிக பெருசா ஒரு டிவிஸ்ட் மறுபடியும் வச்சு நம்மளை சாட்டிஸ்பை பண்ணி மறுபடியும் அப்படியே அந்த ஹாரரோட கூட்டு போறாங்க அது என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கடுத்து மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒண்ணு வைக்கிறாங்க கிளைமேக்ஸ்ல என்னன்னா பணம் கிடைச்சிருது அந்த பணம் எப்படி கிடைச்சது அந்த பணத்தை இவங்க என்ன பண்ணாங்க அந்த குழந்தைய காப்பாத்தினாங்களா ஆமா காப்பாத்திட்டாங்க ஆனா இதுக்கு ஊடால நிறைய விஷயம் இருக்கு படம் முடிகிறப்பையும் பார்ட் டூ அப்படிங்கிற தொடர் கதையுமே வச்சுட்டாங்க பார்ட் டூ வரப்போகுது அப்படிங்கிற அளவுக்கு பார்ட் ஒன் இருக்கா ஆமாங்க கண்டிப்பா இருக்கு தேட்டர்ல போய் கண்டிப்பா பாருங்க மிகப்பெரிய த்ரில்லர் மூவி ஆரர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் அது என்னடா பிரம்மாண்டமா ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கறத மறுபடியும் சொல்லுவேன் தேட்டர் போய் ஜென்ம நட்சத்திரம் ஒரு தடவை பாருங்க கண்டிப்பா மூணு தடவை போய் பார்ப்பீங்க இதோட நான் அடுத்த விமர்சனத்துல உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்